அடுத்து நீங்க பாருங்களேன், உலகம் முழுவதும் தண்ணி அடிக்க கூடாதுன்னு பேசிட்டு இருக்கிறான், டாஸ்மார்க்கெல்லாம் மூடுன்னு இருக்கிறான். நம்ம புனித நூலாக அவர்கள் கருதக்கூடிய அந்த பைபிள் என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். இது வந்து உபாகமம் 14வது அதிகாரத்தில் 26வது வசனத்துல, அங்கே உன் விருப்பம் போல் ஆடு மாடு திராட்சை ரசம் அல்லது மது ஆகியவற்றையும் உன் நெஞ்சம் விரும்பும் எதையும் அந்த பணத்திற்கு வாங்கி நீயும் உன் வீட்டாரும் உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உண்டு மகிழ்வீராக. குடித்து கும்மாளம் போடு. எங்க? சர்ச்சில். ஆண்டவர் முன்ன அதான் அர்த்தம். ஆண்டவர் முன்னில நீங்க நல்ல என்னனாலும் சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு அதுவும் குடும்பத்தார்களோடி எதுக்கு சர்ச்சுக்கு போறீங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. இந்த பைபிளை படிக்கிறதுக்காண்டி நீங்க போனீங்களா? இதுல சொல்லப்பட்ட இந்த செய்திகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காண்டி நீங்க போனீங்களா?
இன்னும் அடுத்ததாக சில வாதங்களை, குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். என்ன வைத்தார்கள் என்று சொன்னால், இங்கே மதுபானம் உபாகமம் 14:26 எடுத்து சுட்டு அவர் மேற்கோள் காண்பிச்சு கர்த்தருடைய சன்னிதானத்திலே புசிச்சு குடிச்சு தண்ணி அடிச்சு ஆடலாமா, நீங்க எதுக்கு உள்ள போறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாரு. நீங்க முதல்ல பைபிள்ல இருக்கிற சில சத்தியமான வசனங்கள் அவருக்கு இன்னும் புரியப்படலை. நீதிமொழிகளை நீங்கள் வாசிக்கும் பொழுது 23ஆம் அத்தியாயத்தில் வாசிக்கும் போது, நீ மதுபானத்தை பார்க்காதே குடிக்காதே என்று வேதாகமம் மிக தெளிவாக கட்டளையிடுகிறது. இன்னும் நீங்கள் வாசிக்கும் போது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் அங்கே சொல்லுகிற போது, குடித்து வெறித்து நீ போகக்கூடாது, குடியை உன்னை விட்டு விலக்கு என்று ஆண்டவர் வேதாகமத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த இடத்திலே உபாகமத்தில் நீங்கள் வாசிக்கும் போது இங்கே கர்த்தர் மதுபானத்தை வாங்க சொல்லியிருக்கிறாரே என்று ஒரு கேள்வி வருகிறது. இது சொல்லப்பட்டதான காலம் கிட்டத்தட்ட இன்றிலிருந்து 3000 ஆண்டுகளுக்கு பழமையான காலம். அந்த நாட்களிலே அதற்கு முந்தின சில வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிற செய்தி என்ன, அது எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், உன் தேவனாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாய் கர்த்தர் உன் நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமாய் இருக்கிறதினால் வழிப்பிரயாணத்தின் வெகு தொலைவின் நிமித்தம் நீ அதை கொண்டு போகக்கூடாது இருக்குமானால் நீ அதை பணமாக்கி கொண்டு வா என்று சொல்கிறார். அங்கே என்ன சொல்கிறார்? மிக கால்நடையாய் நடக்கிற அந்த நாட்களிலே, வழிப்பிரயாணம் மிக அதிகமாக இருக்கிற அந்த நாட்களிலே நீ வந்து அங்கே என்ன செஞ்சு கொள்கோ, அங்கே மதுவை நீ எதற்காக குடித்துக் கொள்ள வேண்டும், உடல் அலுப்பை மருந்திற்காக அங்கு பயன்படுத்திக் கொள் என்று அந்த நாட்களிலே சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அதற்கு பின்பாக நீங்க வருகிற நாட்களிலே அவைகள் தடை செய்யப்பட்டு அதற்கு கூட செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டு விட்டது. இன்னும் நீங்கள் வாசிக்கும் போது அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். 26ஆம் வசனத்திலே ஒரு தேவையில்லாத வார்த்தையை சொன்னார்கள். அங்கே கர்த்தருடைய சன்னிதானத்தை புசிச்சு குடிச்சு என்று சொன்னார்கள். அவன் அங்கே வருகிற போது அந்த களைப்பு நீங்க அவன் மதுவை பயன்படுத்தி விட்டு, இன்னும் நீங்கள் சொல்ல போனால் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு வரும்பொழுது நீங்கள் புசிப்பீர்களாக என்றுதான் இருக்கிறது. கர்த்தருடைய சன்னிதானத்தில் குடித்து ஆடக்கூடாது என்பதும் அந்த இடத்திலே பதிவு செய்யப்பட்ட உண்மை என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகவே அவர்கள் வீணானதான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள் என்பதை மறந்து போய்விடக் கூடாது.
அடுத்து வந்து ஏதோ பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப உளறுதாங்க. காலையிலேயும் உளறாங்க, இப்பவும் உளறாங்க. தயவுசெய்து உங்களுடைய உளறல் தான் உங்களுடைய வாதத்தினுடைய ரொம்ப வீக். அதுல முதல் என்னன்னா, பைபிள்ல உள்ள வாசகத்தை படிக்கிறேன் நான், சும்மா ஒன்றும் சொல்லலை. தண்ணி அடிக்கிறாங்க தண்ணி அடிக்கணும்னு சொன்னது பைபிளுடைய வாசகத்தை படிச்சு சொல்றேன். அவருக்கு அது சொல்றாரு, அது வந்து இப்போ உள்ளது இல்லை, 3000 ஆண்டுகளுக்கு முன்னால சொல்லப்பட்டது. சரி, அதோடு நிற்க வேண்டியதானே, அதுக்கு ஏன் விளக்கம் கொடுத்தியா? அப்போ 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது, இப்போ அந்த சட்டம் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? அது வந்து எதுக்கு சொன்னாங்க தெரியுமா? குடிச்சாச்சுன்னா உடல்ல வலு கிடைக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு எதுக்கு விளக்கம் கொடுக்குறீங்க? விளக்கம் கொடுக்குறங்கிற பேர்ல உளறிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இதை நாங்க சொன்னாச்சுன்னா உங்களுக்கு சங்கடம் வேற வருது. தயவு செய்து நல்லா உளருங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அது வீக்கு என்பதை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
குடிச்சு கும்மாளம் போட்டு எல்லாம் ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கின்றாரே அப்படின்னா, ஆமா உடம்பு அலுப்பா இருந்தா எல்லாம் அடிச்சுக்கிறலாம், உடம்பு அலுப்பா இருந்தா அடிச்சுக்கிறலாம். அப்போ சொர்க்கத்துல வந்து போதை இல்லாத போது கூடாதான், இங்க உடம்பு இருந்து இங்க உள்ள டாஸ்மாக் சரக்கே உனக்கு கூடுன்னு கர்த்தர் சொல்லிட்டார். கர்த்தர் இப்படிதான் அருள்வாரா? பதில் சொல்லுங்க.